ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நாம் ஒரு 2 தினத்துக்கு முன்னாடி சிவராத்திரி அப்போ நம்ம ஒரு சிவலிங்கத்தை எடுத்து மாற்றி வச்சுருப்போம். பல நூறு வருடம் மக்களே வழிபடாத ஒரு சிவலிங்கத்தை. ஸோ அந்த சிவலிங்கத்தை எடுத்து வச்சதுக்கப்புறம் மக்களுடைய கூட்டத்தை பாருங்கள். ஸோ அவங்களுடைய அந்த சந்தோஷ எண்ணங்களை நான் அங்கே பார்த்தேன். நம்ம பண்ணதுக்கு ஒரு பலன் அப்படின்னா அந்த மக்கள் அங்கே கூடினது தான். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து இரண்டாவது நாள் வழிபாடப்போ அந்த ஊர் மக்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 2 டிராக்டர் ட்ரிப்பரில் வந்தாங்கன்னு கூட சொல்லலாம். நாளாக நாளாக மக்கள் அங்கே அதிகரிப்பாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்பாங்க. நம்ம எதை நினச்சி பண்ணோமோ அது நடந்துருச்சு. ஸோ நம்ம நினச்சது நடக்கிறப்ப இருக்கிற மகிழ்ச்சி இருக்குது, அது யாராலையுமே கொடுக்க முடியாது. அந்த மகிழ்ச்சி தான் இது. இதுக்கு வார்த்தைகளே கிடையாது கூறுறதுக்கு. ஸோ யாருமே வழிபடாமல் இருந்த ஒரு சிவலிங்கத்தை இன்றைக்கி ஊர் மக்களே வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னா அன்பு தானே எல்லாம்.
சிவபெருமானுக்கு உன்னை பிடிச்சு போச்சுன்னா அவரை கொண்டு வந்து சேர்ல உட்கார வச்சிருவார். இன்னைக்கு யார் வரணும், யார் பேசணும், யார் கேட்க.